Welcome to Civi Kutty channel. இன்றைக்கி பருப்பு துவையல் தான் செய்ய போகிறேன். இந்த சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு துவையல் செய்கிறதுக்கு நம்ம தான் ஒரு வாணலையில் ஒரு ஐம்பது கிராம் துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். தீயை வந்து ரொம்ப கம்மியாக வச்சு வறுக்கணும். அப்போ தான் வந்து நான் ஆயில் சேர்க்காம வறுக்கிறது வறுக்கிறேன். அதனால் தீயை ரொம்ப கம்மி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது கூட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்தும் வதக்கலாம். நான் வந்து எண்ணெய் சேர்க்காம வதக்குறேன். இப்போ இது கூட ஒரு மூணு வரமிளகா, நாலு வரமிளகா சேர்த்துருக்கேன். இந்த வரமிளகா ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நாலு மிளகா போதும். இப்போ வந்து மிதமான தீயிலையே வச்சு எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். பெருங்காயம் ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு வறுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்து வறுத்துக்கிறேன். அதாவது இந்த பூண்டை எடுத்து இப்படி கிள்ளி பார்த்தா நல்லா வெந்திருக்கணும். அதே மாதிரி மிளகாயை உடைச்சா படக்குன்னு உடையணும். கருவேப்பிலையும் இப்படி பார்த்தா நல்லா நசுங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வறுக்கணும். பருப்பு துவையல் வந் பருப்பு துவரம்பருப்பு வந்து கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் ஓரளவு நல்லா வறுபட்டுருக்கு. இதுக்கு ரொம்ப டைம் தான் எடுக்கும். இருந்தாலும் ஆயில் சேர்க்காம பண்ணோன்னா நல்லதுங்கிறதுனால செய்கிறேன். அதே மாதிரி ஒரு கால் மூடி தேங்காயை சேர்த்து தேங்காயோட ஈர ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். மிதமான தீயில வதக்கிறதுனால கரிஞ்சு போகாமல் இருக்குது. இப்போ வந்து கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் இறக்கும்போது, அடுப்பை ஆஃப் பண்ணும்போது ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
முத தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சும்மா ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும், தண்ணியை ரொம்ப கம்மியாக சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். துவையல் அப்படிங்கிறப்ப கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இட்லி தோசை இதுக்கும் இந்த துவையல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு, வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து இந்த துவையலில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான பருப்பு துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நன்றி.